வணக்கம். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆனி மாத ராசி பலன்கள். இதில் வந்து முதல்ல வந்து ஜாதகத்தில் இருக்க கட்டங்களை வந்து பார்த்துடலாம். கேதுவும் செவ்வாயும் வந்து இவங்களுக்கு வந்து ராசியில் வந்து இருக்கிறாங்க. குரு வந்து முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறாரு, அதாவது பன்னிரெண்டாவது இடத்துல வந்து இருக்கிறாரு. சனியும் ராகுவும் வந்து ஏழாவது இடத்துல இருக்கிறாங்க. சூரியன் புதன் ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து பதினோராவது இடத்துலையும் சுக்கிரன் ஒன்பதாவது இடத்துலையும் இருக்கிறாங்க. சரி, இவர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்? தொழில் இருக்கிறவங்க வந்து நல்ல வளர்ச்சியை வந்து அதில் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படுங்க. குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிறது. இந்த மாதத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. வேலையில் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க, நல்லபடியாக இருக்கும். வருமானங்களில் குறைவு இருக்காது. படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் வந்துட்டு எந்த பிரச்சனையும் இருக்காது. வீடு நிலங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. செலவுகள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து அதிகரிக்கும். குறிப்பாக சில விஷயங்களை வந்து இவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சின்ன பிரச்சனை கூட பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போய் விட்டுரும். கூட இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவங்ககிட்ட துரோகம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் தென்படுகிறது. உங்களுடைய கஸ்டமர்ஸ், தொழில் பண்ணுறவங்க வந்து உங்கள் கஸ்டமர்ஸ் கிட்ட ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசுங்க. பேச்சில் கவனத்தோடு பேசுங்க. வீண் பிடிவாதம் பிடிக்காதீங்க. வீண் பிடிவாதம் பிடிக்கிறது இந்த ஆனி மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை வந்து உருவாக்குங்க. அதே மாதிரி வந்து உங்களுடைய தந்தையினுடைய உடல்நிலை வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அவருடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனத்தை எடுங்க. கூட்டு தொழில், அதாவது பார்ட்னர்ஷிப் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுடைய பார்ட்னர்ஸ் வந்து உங்களை வந்து ஏமாற்றக்கூடிய சூழ்நிலை வந்து தென்படுகிறது. புதிய முயற்சிகள் இந்த மாதத்தில் வந்து எடுக்காதீங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழில், ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏகப்பட்ட மனக்குழப்பங்கள் வந்து ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. பெண்கள்கிட்ட வந்து ரொம்ப உஷாராக இருங்க. ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட உஷாராக இருங்க. பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட ரொம்ப உஷாராக இருங்க. இதெல்லாம் சிம்ம ராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. அரசு, அரசில் வேலை பார்க்குறவங்க, அரசியல்வாதிகள் இவர்களுக்கு அவ்வளவு நல்ல காலம் இல்லைங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பரிகாரம் இவர்களுக்கு வந்து கோதுமை தானம், குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அன்று வந்து கோதுமை தானம் பண்ணுவது ரொம்ப நல்லது. முடிந்தால் வந்து கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சூரியநாராயணர் கோயிலுக்கு சென்று தீபமேற்றி வழிபட்டு வர்றது வந்து ஆகச்சிறந்த பரிகாரமாக வந்து கருதப்படுகிறதுங்க.